Hello viewers, welcome to Gunashya Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான காராமணி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு காராமணியை நான் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். அதை நைட்டு நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் மூணு, தக்காளி மூணு, நாலஞ்சு பல் பூண்டு, புளி தேவையான அளவு, கொஞ்சமாக தேங்காய், நாலு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த காராமணியை நம்ம வந்து குக்கரில் சேர்த்து வேக வச்சுப்போம். நான் கால் கிலோ காராமணி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு சுத்தமான தண்ணி அதில் ஆட் பண்ணிப்போம். ஏன்னா அந்த தண்ணியை நம்ம குழம்புல யூஸ் பண்ணுவோம். இந்த காராமணி வேகிற அளவுக்கு உப்பு போட்டுட்டு இதை நான் வந்து என்னோடய குக்கர் வந்து மூணு விசில் வந்தால் போதும், வெந்துடும், நல்லா வெந்துடும். இந்த காராமணி வெந்துடுச்சு. இதை எடுத்து வச்சுப்போம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுப்போம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் மூணு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணதை நம்ம போட்டுக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்து நம்ம குழம்பு இதை மாதிரிலாம் செய்யும் போது ஒரு ஸ்வீட்னஸ் வரும். அதுவே சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா அது ஒரு காரத்தன்மையோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த நாலஞ்சு பல் பூண்டையும் சேர்த்துப்போம். நீங்கள் ஸ்லைஸாக ரஃப்பாக வந்து நீங்கள் இது பண்ணாலே போதும். ஏன்னா எண்ணெயில் வதக்கிறதுனால. இந்த சைடு ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. காராமணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வந் வெந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணியை நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்குவோம். வெங்காயம் வதங்கினவுடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். இந்த வெங்காயம் தக்காளி வதங்க தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும்.
இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கின பின்னாடி நம்ம இதுலேயே நாலு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளை நம்ம சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் இல்லை, நாலு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் வதங்கினோடனே, ரொம்ப வதக்க வேணாம், கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம இதை ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி குழம்பு பதத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதிலே மிளகாத்தூள் உப்பு எல்லாம் சேர்த்துட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் இருக்க அந்த குழம்ப நம்ம கொதிக்க விடுவோம். இதுலேயே நம்ம வேக வச்சுருக்கோம்ல அந்த காராமணியையும் தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்குவோம். ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, அதை வந்து சேர்த்துப்போம். இந்த மாதிரி வந்து காராமணி இந்த மாதிரி பயிறு வகை யூஸ் பண்ணி செய்கிற குழம்பு எல்லாத்துக்குமே புளி கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு நம்ம சேர்த்துப்போம். அதற்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துப்போம். தேங்காய் ஊற்றின பின்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம இன்னொரு பக்கம் இந்த குழம்ப வந்து தாளிச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். நான் எப்போவுமே இதில் தான் தாளிப்பேன். இப்போ நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அப்படியே இந்த தாளிப்பை நம்ம அந்த குழம்புல சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம இந்த குழம்பு ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு எப்படி இருந்தது, இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான காராமணி குழம்பு ரெடி. இந்த குழம்புக்கு சைட் டிஷ்ஷே எனக்கு தெரிஞ்சு தேவையில்லை, இந்த காராமணியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி வெஜிடேரியனாக இருந்தால் அப்பளம் வடகம் யூஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ்ஜாக இருந்தால் அவிச்ச முட்டை ப்ளெயின் ஆம்லேட்டு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.